கோ -1 ரக கருணைக்கிழங்கு சாகுபடி செய்து பயனடைந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகா மூங்கில்பாடி கிராம வேளாண்மையாளர் P. சுமதி அவர்கள் தரும் யோசனைகள்.
இந்த வந்து கோழிஸுக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் போட்டிருந்தாங்க. நாங்கள் ட்ரைனிங் போயிருந்தோம். அவங்க வந்து எப்படி நீங்கள் நடவு பண்ணுறீங்க, எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்ததுல வந்து நான் 7-8 வருஷமாக நான் அந்த கிழங்க வந்து பார்த்துட்ருக்கேன், வச்சிட்ருக்கேன். நாங்கள் அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி இப்போ வந்து நாங்கள் உழவு ஓட்டி நல்லா 2-3 சால் நல்லா உழவு ஓட்டி ரொட்டேட்ரு ஓட்டி நல்லா நைஸாக மண் நைஸாக பண்ணினதுக்கப்புறம் பாறை ஓட்டி பாறையில் வந்து கிழங்கு வச்சு விளம்பி கிழங்கு வந்து ஒரு அடிக்கு ஒரு கிழங்கு, ஒரு அடிக்கு ஒரு கிழங்கு வச்சு நாங்கள் விளம்பியிருக்கோம். கோன்னு சொல்லிட்டு ஒரு ரகம். முன்ன வந்து நாங்கள் நாட்டு ரகம் சாதா ரகமாக பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கேவிகேயில் வந்து எங்களுக்கு கோ 1 ரகம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோ 1 ரகம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் இப்போ கோ 1 ரகம் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லாயிருக்கு, இந்த ரகமும் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் இப்போ 2 வருஷமாக இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு இப்போ வந்ததுக்கப்புறம் இனிமேல் தான் உரம் வச்சு இந்த ஆர்கானிக் முறையில் நான் பண்ணுறதுனால இனிமே தான் இந்த ஆர்கானிக்கில் வந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், எல்லா கரைசலும், வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு எல்லாம் போட்டு மண்புழு உரம் எல்லாம் போட்டு பார் ஓட்டி விளம்பி அதுக்கப்புறம் தான் பார் எடுத்து கட்டணும். எடுத்து கட்டினதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஏக்கருக்கு வந்து 12 டன்னு வரணும். நார்மலாக 12 டன்னு வரும். நார்மலாக 12 டன்னு வரும்போது இந்த வருஷம் வந்து நல்லா ஈல்டு ஒரு 4-5 டன்னு தான் வந்தது எனக்கு. நல்லா சொத்தையாயிருச்சு. சொத்தையானதுனால அதெல்லாமே விதைக்கி யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒன்றும் வேஸ்ட்டாக பண்ணல, விதைக்கி யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து அந்த விதைக்கி நேர்த்தியம் பண்ணது போக மீதியும் நாங்கள் அந்த கிழங்க மீதி மிச்சம் இருந்த கிழங்கு வந்து விதைக்கி யாராவது கேட்டவங்களுக்கு கொடுத்துட்டோம், விற்றுட்டோம். இப்போ நல்லாயிருக்கு. கோ 1ங்கிறது இப்போ நல்லாயிருக்கு. நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ இதிலே வந்து நாங்கள் ஊடு பயிராகவும் பண்ணியிருக்கோம். வெங்காயம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், வெங்காயம் வச்சுருக்கேன். மற்ற செடிங்கள்லாம் அப்படியே ஓரம் ஓரம் சுற்றியும் எல்லா செடிங்களும் காய்கறி செடியெல்லாம் வச்சுருக்கேன். இதோட நல்லா பெஸ்ட்டாகவும் பண்ணலாம். ஏதாவது இது சேனக்கிழங்குனுடைய இதெல்லாம் தலையெல்லாம் மடிஞ்சதுக்கப்புறம் அதிலே வந்து கடல, எள், முதுசோளம் இது மாதிரி ஊனி கூட நாங்கள் ரெண்டாவது பயிர் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து வெட்டுவோம். சேனக்கிழங்கு விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது சேர்த்து விலை வரட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாக்கா ஆடு சும்மா கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதிலே ஊடு பயிராகவும் பண்ணி மகசூல் நல்லா வர மாதிரி 2 மகசூல் எடுக்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 12 டன்னு வருங்க. நான் 12 டன்னு தான் எடுத்திருக்கேன். இந்த வருஷம் வந்து கிலோ 40 ரூபா, 40 ரூபானா ஒரு டன்னு 40,000. அதனால் இந்த வருஷம் வந்து கம்மியாக ஒரு 6 டன்னு தான் வந்தது எனக்கு. அதிகமாக அதான் சொத்தையாயிருச்சு, நல்லா வரத்துக்காக வாய்ப்பு இல்லை, குறைஞ்சிருச்சு. இந்த ஆர்கானிக் முறையில் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆர்கானிக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் வந்து ஆர்கானிக்கில் 2-3 வருஷமாக பண்ணுனதோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே பரவாயில்ல. இப்போ வந்து நாங்கள் ஆர்கானிக் முறையில் வந்து ஃபஸ்ட்டு கேவிகே மூலிமா எங்களுக்கு வந்து கோ 1 கோ ஆர்கானிக்கா அப்படின்னு சொல்லிட்டு 2 ரகம் எங்களுக்கு டெஸ்ட்டுக்காக கொடுத்தாங்க. அந்த 2 ரகத்தில் வந்து ஃபஸ்ட்டு கோ 1 ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. அந்த ஆர்கானிக்கா வந்து கொஞ்சம் விளைச்சலும் கம்மியாக இருந்தது, காயும் கொஞ்சம் நிறையா ஆனால் பிடிச்சிது, மகசூல் வந்து அதிகமாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் கோ 1 ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் காரமாகவும் இருந்தது, கோ 1 நல்லா காரமாகவும் இருந்தது, நல்லா நீட்டு, நல்லா வந்து ஒரு ஜான் அளவுக்கு நீட்டு வந்ததுங்க, நல்லா இருந்தது. ஆனால் ஆர்கானிக்கா வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அதனால் காரம் ரெண்டுமே நல்லா இருந்தது. ஆனால் கேவிகே மூலிமா எங்களுக்கு கொடுத்து அதுக்கு அவங்க வந்து நல்லா பார்த்து இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஆர்கானிக் மூலிமா பண்ணுறதுனால பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், 5 இலை கரைசல், 10 இலை கரைசல், கருவாடு, நொச்சி இலை அந்த மாதிரி எல்லாம் போட்டு புகையிலை இதெல்லாம் போட்டு கூட நாங்கள் அடித்து அந்த கருவாட்டு நோவெல்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா முருவலியாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்து காயும் நல்லா ஈல்டாச்சு. காய் வந்து நல்லா மகசூல் நல்லா இருந்தது. மகசூல் ஒன்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லபடியாக நல்ல மகசூல் வந்து கிடச்சிதுங்க. கிடச்சதுனால நாங்கள் காயாகவும் அறுவடையாக பண்ணி பச்சை காயாகவும் விற்றோம். நல்லா பழம் பழுக்க வச்சு நல்லா காய் பழமாக்கி அதுவும் கிலோ 300 ரூபான்னு சொல்லிவிட்டு அதுவும் நல்லா ஒரு 50 கிலோ காஞ்ச மிளகாயும் விற்றேன். நந்தனம் 4ன்னு சொல்லிவிட்டு எனக்கு 15 கோழி குஞ்சு கொடுத்தாங்க. 15 கோழி குஞ்சுமே நல்லா நல்லா இருந்தது. பாருங்கள், கோழி குஞ்சு இங்கே தான் இருக்குது, நல்லா இருந்தது. அதை விட சிறப்பாக எதுவுமே செய்ய முடியாது. கேவிகே எங்களுக்கு சிறப்பாக நல்லா எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் P. சுமதி அவர்களை 09486683730 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.